உறவுகளுக்கெல்லாம் வணக்கம். இன்றைய தினம் ஐந்தாம் தேதி வைகாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தினம் இந்த காணொளியில் இறந்திருக்கக்கூடிய தில்ஷி அம்சிகாவினுடைய மரணத்தின் பின்னால் உள்ள சம்பவங்கள், அவர்களுடைய பெற்றோர்கள் குறிப்பிட்டிருக்கின்ற அந்த திடுக்கிடும் விடயங்கள் தொடர்பாக இன்றைய தினம் இந்த காணொளியில் பேச இருக்கின்றோம். அது மாத்திரமில்லாமல் சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் வருடத்தில் கல்வி கற்றுக் கொண்டிருந்த சரித் தில்ஷான் என்கின்ற மாணவர் பகிடிவதை காரணமாக உயிரிழந்திருக்கின்றார். இந்த பகிடிவதையின் பின்னணியில் அந்த பகிடிவதை நடைபெற்ற அன்று நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் தொடர்பாக போலீசார் வாக்குமூலங்களை பெற்றிருந்தார்கள். அந்த வாக்குமூலங்களில் இருந்து திடுக்கிடும் பல தகவல்கள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. இது தொடர்பாகவெல்லாம் பார்க்க இருக்கின்றோம். இது மாத்திரமில்லாமல் இன்னும் ஒரு தகவல், ஒரு விரிவுரையாளர் ஒருவர் விரிவுரையாளர்கள் பயன்படுத்துகின்ற கழிப்பறையினுள் ஒரு கேமரா ஒன்றினை பொருத்தி படம் பிடித்திருக்கின்றார். இவை தொடர்பாகவெல்லாம் இன்றைய தினம் இந்த காணொலியில் பேச இருக்கின்றோம். காணொலிக்கு செல்வதற்கு முன்பாக யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க என்று சொல்லி சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைய தினம் இந்த காணொலியில் இணைந்து கொள்ளும் நான் சுதர்ஷினி சசிகரன். சப்ரகமுவ பல்கலைக்கழகத்திலே இரண்டாம் வருடம் பொறியியல் பீடத்தில் கல்வி கற்றுக் கொண்டிருந்த சரித் தில்ஷானினுடைய மரணமானது மிகவும் அனைவரையும் ஒரு கவலைக்குட்படுத்திய ஒரு மரணமாக இருந்திருக்கின்றது. இந்த அடிப்படையில் இவரினுடைய இறப்பிற்கு காரணம் பகிடிவதைதான் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. சரித் தில்ஷானினுடைய நண்பர்கள் என்று கூறப்படுகின்ற பத்தொன்பது பேரிடமிருந்து வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்கின்றது. அதாவது பகிடிவதை நடந்த தினம் என்னவென்ன பகிடிவதைகள் இடம்பெற்றது என்பது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதிலே அவருடைய நண்பர்கள் பல்வேறுபட்ட திடுக்கிடும் விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதுல பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், அன்றைய தினம் இரவு சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது இவர்களுக்கு மேல் படிக்கின்ற அந்த சீனியர் மாணவர்கள் வந்து இவர்கள் எல்லாரையும் இரண்டாம் வருடத்தில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்ற மாணவர்கள் எல்லாரையும் ஒரு அறைக்கு வர சொல்லி இருக்கின்றார்கள். அதாவது இவர்கள் அந்த விடுதியிலே தங்குகின்ற ஒரு அறையை தவிர்த்து கீழே இருக்கின்ற ஒரு அறைக்கு இவர்களை வர சொல்லி இருக்கின்றார்கள். அதில் முதலாவதாக வந்து அந்த அறைக்குள் போயிருக்கக்கூடியது வந்து சரித் தில்ஷான். சரித் தில்ஷானை வந்து ஒரு வாங்கு, அந்த வாங்குக்கு மேல ஒரு கதிரை ஒன்றை வைத்து அந்த கதிரைக்கு மேல ஏறி இப்படி கைகளை வந்து மேலே தூக்கி கொண்டு நிக்கிறதுக்கு விட்டிருக்கிறோம். அப்ப சரித் தில்ஷானும் வந்து அழுது கொண்டே அந்த கைகளை மேலே உயர்த்திய வண்ணம் இருந்திருக்கிறார். இதன் பின்னதாக வந்து அவருடைய நண்பர்கள் உள்ளே வருகின்றார்கள். உள்ளே வருகின்ற பொழுது சரித் தில்ஷான் அழுது கொண்டிருப்பதை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்துல வந்த மிகுதி மிகுதி மாணவர்களையும் ஒரு கட்டில் உண்டு, ஒரு கட்டில், அந்த கட்டிலே வந்து ஒரு மூன்று பேர் தான் உட்காரக்கூடிய மாதிரியாக இருக்குமாம். ஆனால் அந்த கட்டில்ல வந்து ஒரு பதினைந்து பேரை ஏற்றி ஒரு நெரிசலா ஒரு இடித்து கொண்டு நிற்கக்கூடிய மாதிரியாக அப்படி ஒரு நெரிசலாக அவர்களை ஏறி நிற்க சொல்லி இருக்கின்றார்கள். அவர்களும் நின்றிருக்கிறார்கள். இந்த நிலையில சரித் தில்ஷான இறங்க இறங்க சொல்லி இருக்கின்றார்கள். அவரும் இறங்கி இருக்கின்றார். அதன் பின்னதாக அந்த வந்திருக்கக்கூடிய நபர்களிலே வந்து வந்திருக்கக்கூடிய அந்த மாணவர்கள்ட்ட வந்து சொல்லி இருக்கின்றார்கள் இந்த சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் போய் யாராவது ஒருவருடைய ஒரு பழைய ஒரு கிழிந்த மாதிரியாக ஒரு பழைய உங்களுடைய உள்ளாடைகளை உள்ளாடையை எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். அப்ப இந்த மாணவர்கள் வந்து சுதாகரித்திருக்கிறார்கள், இந்த ஆடையை நாங்கள் எடுத்துக்கொண்டு வந்தால் அதை கட்டாயமாக எங்கள யாரோ ஒருவரை தான் அணிய செய்ய போகின்றார்கள் என்று சொல்லி அப்ப இவர்கள் வந்து சிறிது நேரம் அமைதியாகவும் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த மாணவர்கள் விடாமல் தொடர்ச்சியாக இவர்களை வற்புறுத்தி போய் எடுத்துக்கொண்டு வருமாறு இவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார்கள். இந்த மாணவர்களும் ஒரு பயத்தின் காரணமாக போய் ஒரு பழைய ஒரு உள்ளாடையை எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது சரித் தில்ஷான் அவர்களை வந்து அதுல வந்து இருக்கக்கூடியவர்களை தெரிவு செய்தது வந்து சரித் தில்ஷான சரித் தில்ஷானை தெரிவு செய்ய சொல்லி அந்த உள்ளாடையை வந்து அணியுமாறு கூறியிருக்கிறார்கள். அப்ப இவர் வந்து யாருடைய யாருடைய ஒரு உள்ளாடை, அதுவும் ஒரு பழைய உள்ளாடையை அணிவதா என்பது தொடர்பாக இவர் வந்து பல நேரம் சிந்தித்து அழுது கொண்டிருந்திருக்கின்றார். இந்த நேரத்துல இதை நீ அணிந்தே ஆக வேண்டும் என்று சொல்லி அந்த மாணவர்கள் வற்புறுத்தியதன் காரணமாக இவர் வந்து தான் அணிந்திருந்த காற்சட்டைக்கு மேலதாக அதை அணிந்திருக்கின்றார். உன்னை இவ்வாறு நாங்கள் அணிய சொல்லவில்லை, அந்த காற்சட்டையை கழட்டி விட்டு நீ இதை அணிய வேண்டும் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி இருக்கின்றார்கள். இதன் நிமித்தமாக அந்த அவருடைய நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு போர்வையை கொடுத்து இதை நீ அணிந்து கொண்டு அதன் பின்னதாக இதை அணி என்று சொல்ல, இல்லை இந்த போர்வையை நீங்கள் கொடுக்க கூடாது என்று சொல்லி அவரை வந்து வலுக்கட்டாயமாக திணித்திருக்கின்றார்கள். இந்த விடயத்தை ஒரு மாதிரியாக அழுது அந்த அவர் அந்த ஆடையை வந்து அணிந்திருக்கிறார். அதன் பின்னதாகவும் அந்த வாங்குக்கு மேல் ஒரு கதிரையை வைத்து அதற்கு மேல் அவரை ஏறி நிற்க சொல்லி மிகவும் கொடூரமான முறையில இவர்கள் பகிடிவதையை புரிந்திருக்கின்றார்கள். இதன் பின்னதாக சிறிது நேரம் கழித்து அனைவரையும் அனுப்பிவிட்டு சரித் தில்ஷானை மட்டும் அங்கேயே இருக்க வைத்திருக்கிறார்கள். அப்ப இந்த மாணவர்கள் எல்லாம் வெளியிலே வந்து விட்டார்கள். சரித் தில்ஷானை உள்ளே வைத்து மிகவும் இவர்கள் கேவலமான வார்த்தைகளால் பேசியது வெளியில் இருந்த மாணவர்களுக்கு கேட்டதாகவும் குறிப்பிடுகின்றார்கள். அவ்வாறாக பல மணி நேரம் உள்ளே வைத்து இவர்கள் என்னென்ன பகிடிவதை செய்தார்கள் என்பது தெரியவில்லையாம். ஆனால் மிகவும் கேவலமான வார்த்தைகளால் அவரை பேசி இரண்டரை மூன்று மணிக்கு தான், அதிகாலை இரண்டரை மூன்று மணிக்கு தான் இவரை வெளியே அனுப்பி இருப்பதாகவும் அந்த சக மாணவர்கள் அந்த வாக்குமூலத்திலே தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில் அடுத்த நாள் வந்து பல்கலைக்கழகத்திலே இந்த புது வருட கொண்டாட்டங்கள் நிகழ இருந்ததாம். இந்த கொண்டாட்ட தினத்துல கூட சரித் தில்ஷான் எதையோ யோசித்துக் கொண்டு தனிமையிலேயே உட்கார்ந்திருந்தாராம். ஏனென்றால் வழக்கமாக சரித் தில்ஷான் அப்படி உட்காருபவர் கிடையாதாம். தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டு தானும் சிரித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். அந்த நாள் முழுவதுமே அவருக்கு அந்த மனம் சரியில்லாமல் உடைந்து போய் உட்கார்ந்திருந்ததை பல நண்பர்கள் பார்த்திருக்கின்றார்கள். இதன் பின்னணியிலே அவர்கள் போய் விசாரித்திருக்கின்றார்கள். ஒன்றுமில்லை என்கின்ற மாதிரியாக சரித் தில்ஷான் கடந்து போயிருக்கின்றாராம். இந்த சம்பவத்தை இவரால் தொடர்ச்சியாக மறைக்க மறந்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் இந்த சம்பவம் தான் இவருக்கு தொடர்ச்சியாக நினைவில் வந்து கொண்டிருக்கின்றதா. இதன் பின்னதாகத்தான் இவர் ஒரு தவறான முடிவை எடுத்து உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்றார். உயிர் மாய்ப்பதற்கு முன்னதாக தன்னுடைய பெற்றோர்களிடம் குறிப்பிட்டிருக்கின்றார், நான் எவ்வளவு தூரம் மறக்க நினைத்தாலும் என்னால் சில விடயங்களை மறக்க முடியவில்லை, அதனால் தான் நான் இந்த முடிவை எடுத்திருக்கின்றேன், என்னை பற்றி கவலைப்படாதீர்கள், என்னுடைய தம்பியை கவனமாக வளர்த்து கொள்ளுங்கள் என்கின்ற மாதிரியாக குறிப்பிட்டிருக்கின்றார். இதில் அவருடைய தந்தை குறிப்பிட்டிருக்கின்ற விடயம், என்னுடைய மகன் கோட் ஷூட் போட்டு அவன் ஒரு பட்டதாரியாக ஒரு பெரிய பொறியியல் பீடத்தில் வலம் வருவான் என்று சொல்லி நான் நினைத்திருந்தேன். ஆனால் என்னுடைய மகனை கோட் ஷூட் போட்டு நான் இப்படியாக காண்பேன் என்று சொல்லி நினைக்கவில்லை. இது ஒரு கனவாக போயிடக்கூடாது அப்படி என்று சொல்லி கதறி எழுத காணொளிகளையும் நாங்கள் பலர் பார்த்திருப்போம். இது எல்லாம் நெஞ்சை விட்டு அகலாத ஒரு மிகப்பெரிய துர்பாக்கியமான விடயங்களாக தான் இருக்கின்றது. ஆக இதுதான் அந்த இரவு நடந்திருக்கக்கூடிய சம்பவம். இதில் இதில் வந்து அந்த ரேகிங்கில் ஈடுபட்டவர்களை நாங்கள் மாணவர்கள் என்றே உண்மையில கூறக்கூடாது. இவர்களை வந்து வெறும் காடையர்கள் என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். அந்த அளவு தூரத்திற்கு தான் இவர்களுடைய அந்த செயற்பாடு என்பது இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்ததாக உங்களுக்கு தெரியும் அம்ஷிகாவினுடைய அந்த ஒரு மரணம். அதாவது கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏழு மா ஏழாவது மாடியிலிருந்து கீழே விழுந்து குதித்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்றார் ஒரு பதினைந்து வயது இருக்கக்கூடிய ஒரு மாணவி ஒருவர். இதன் பின்னணியில் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் கடந்த இவர் வந்து ஏற்கனவே பம்பலப்பிட்டியவில் ஒரு பாடசாலையில் கல்வி கற்றுக் கொண்டிருந்த பொழுது ஒரு ஆசிரியரினால் இவர் பாலியல் சீண்டல்களுக்கு உட்படுத்தப்பட்டு அதன் பின்னதாக இவர் பாடசாலை ஒன்றில் மாற்றம் செய்யப்பட்டிருந்தார் பெற்றோர்களினால். இந்த நிலையில் அந்த சம்பவத்தை இவரால் தொடர்ச்சியாக மறக்க முடியவில்லை. அந்த சம்பவத்தை தொடர்ச்சியாக மறக்க முடியவில்லை என்பதையும் தாண்டி சூழ இருப்பவர்கள் அந்த சம்பவத்தை இவருக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருந்த காரணத்தினால் அவருக்கு அதிலிருந்து வெளியே வர அவ்வளவு தூரம் கஷ்டமாக இருந்திருக்கின்றது என்பது தொடர்பாக அவருடைய பெற்றோர்கள் வந்து ஊடக சந்திப்பிலே கூறியிருக்கின்றார்கள். அது மாத்திரமில்லாமல் அவர் வந்து ஒரு தனியார் கல்வி நிறுவனத்திலே, அதாவது கொட்டகேனாவில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்வி நிறுவனத்திலே பயின்று கொண்டிருந்த சமயம் ஆஹ் நூறு பிள்ளைகள் சூழ இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே அவரை மட்டும் எழுப்பி அந்த தனியார் கல்வி நிறுவன ஆசிரியர் அவரை அவமானப்படுத்தியதுதான் இந்த கொலைக்கு காரணமாக அமைந்திருக்கின்றது என்பது தொடர்பாக சொல்லப்படுகின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் அவ்வளவு பிள்ளைகளுக்கு முன்னால் எழுப்பி பேசியது அவருக்கு அவ்வளவு தூரம் ஒரு மனவிரக்தியை ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு பெரிய விடயமாக இருந்தது. இது தொடர்பாக பெற்றோர்களும் ஊடக சந்திப்பில் பல்வேறுபட்ட விடயங்களை தெரிவித்திருக்கிறார்கள். அது மாத்திரமில்லாமல் இறப்பதற்கு முன்னதாக மாணவி ஒரு கடிதத்தையும் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்திலே தன்னுடைய இறப்பிற்கு யார் காரணம் என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தினிடம் அவர்கள் முறைப்பாடு அளித்ததன் பிரகாரம் இப்பொழுது ஊடகங்களுக்கு இந்த விடயங்கள் தெரியப்படுத்தி போலீசில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதன் பின்னதாக இப்பொழுது இந்த நிலைமை காணப்படுகின்றது. ஆக இறந்திருக்கக்கூடிய இந்த இருவருக்குமான நீதி கட்டாயம் கிடைக்கப்பெற வேண்டும். ஏனென்றால் ஒன்று பகிடிவதை காரணமாக அந்த மாணவனுடைய உயிர் போயிருக்கின்றது, இன்னும் ஒன்று பாலியல் சீண்டல் சுத்தி இருக்கக்கூடியவர்களினுடைய பரிகாசம் என்று சொல்லி ஒரு பதினைந்து வயது மாணவியினுடைய உயிர் பறி போய் கொண்டிருக்கின்றது என்று சொல்லி சொன்னால் நாங்கள் மிகவும் வெட்கக்கேடான ஒரு சமூகத்திலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த இருவருக்குமான நீதி என்பது நிச்சயமாக கிடைக்கப்பெற வேண்டும். ஆனால் இப்படி இங்கே எத்தனையோ மரணங்கள் நடந்து முடிந்தன. ஆனால் அந்த மரணங்களுக்கெல்லாம் நீதி கிடைச்சதான்னு கேட்டா கேள்விக்குறிதான். ஆனால் அப்படி இந்த ரெண்டு மரணங்களை கடந்து போகாம இதுக்கு ஒரு நீதி கிடைக்கப்பெற வேண்டும். அப்பதான் இதுக்கு அடுத்ததாகவும் பிள்ளைகளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரைக்கும் ஓகே இந்த ஒரு விஷயம் செய்தா இந்த ஒரு தண்டனை கிடைக்கும் என்று சொல்லி ஒரு தெளிவு ஒன்று இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த துர்பாக்கியமான சம்பவங்கள் நடந்து இருக்கின்றது. இதையும் தாண்டி ஒரு சம்பவம் ஒன்று, அதாவது வடமேற்கு பல்கலைக்கழகத்துல இருக்கக்கூடிய ஒரு விரிவுரையாளர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு கழிவறை. இந்த கழிப்பறைக்குள்ள வந்து அங்கேயே பணியாற்றக்கூடிய ஒரு முப்பத்தி நான்கு வயது இருக்கக்கூடிய ஒரு விரிவுரையாளர் அந்த கழிவறையில அந்த முகம் கழுவுற தொட்டிக்கு கீழே வந்து ஒரு ஒரு கேமரா ஒன்றை பொருத்தி வச்சு அந்த அந்த கழிவறையில நடக்கிற விடயங்களை வந்து அந்தரங்க படங்கள் எடுத்து வைத்திருக்கின்றார். இது தொடர்பாக அங்க வந்து ஒரு விரிவுரையாளர் முகம் கழுவ சென்றிருந்த நேரம் அப்பொழுது ஒரு கருப்பாக ஒரு கேமரா மாதிரி ஒரு உருவம் ஒன்று தொங்குகின்றது என்று பார்த்து அவர் சக விரிவுரையாளருக்கு சொல்லி இருக்கிறார். இதன் பின்னதாகத்தான் பார்த்தால் அது ஒரு அது ஒரு வைஃபையில் கனெக்ட் ஆகி இருந்து கூட இயக்கக்கூடிய மாதிரியான ஒரு உயர் தொழில்நுட்பத்துடன் கூடிய ஒரு கேமரா என்று சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இதன் பின்னதாக அவரை வந்து கைது செய்து இப்பொழுது விசாரணைகள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அப்ப நிலைமை எங்க போய்கொண்டிருக்கோன்னு பாருங்க. ஒரு விரிவுரையாளர் செய்யக்கூடிய செயலாயிலு பல்கலைக்கழகங்கள்ல எப்படிப்பட்ட எப்படி பல்கலைக்கழகம் என்றது முதல்ல எப்படிப்பட்ட ஒரு இடம், அது வந்து ஒரு கோவிலுக்கு ஈடான ஒரு இடம் இல்லையா? பல கலைகளையும் நாங்கள் படிக்கக்கூடிய ஒரு இடம். அதுல இவ்வளவு கேவலமான விடயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய நாட்டுல சட்டம் ஒழுங்கு இன்னமும் இருக்கு அப்படி என்று சொல்லி சொல்ல வேண்டும் என்று சொல்லி சொன்னால் இந்த விடயங்கள்ல சரியான தீர்ப்புகள் கிடைக்கப்பெற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றேன். இது மாதிரி இன்னும் ஒரு காணொலியில கதைத்துக் கொள்வோம். நன்றி உறவுகளை.